குலதீபன் மணீஸ்வரி நவாலி வடக் என்ற சொந்த இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைமுறை இருக்கிற உள்ளூராட்சி மந்த தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட ரெண்டு பேர் கொடுத்தேன் நிக்கிறதுக்காக அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராட்சியை சொல்லி மெம்பர் கோமெல்லாம் வேண்டி நிரப்பி அங்கத்துவ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப் உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமன் தென்மேற்கு பிரதேச சபையில் நின்ற நான் வேட்பாளரை நிற்கிறதுக்காக பேர் விவரம் என்ற ஆவணங்கள் எல்லாம் கொடுத்தனால இருந்தவர் வந்து ராமநாதன் அச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்தில் தான் எல்லாம் சொல்லி ஊடகத்தில் ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்தன் ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பாக விட்டது அவர்தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என் நம்பர்ல அவர்தான் அவங்கள தொடர்பு கொண்டு அப்படியாக்கா நீங்கள் எங்களோட நிற்கிறீங்களோண்ட நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களையும் மாரியும் நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கதைக்கிறேன் அப்போ எங்களோட ஊர் மக்கள் இந்த பிரச்சனையும் அவர் முல்லாம் கொண்டுலாம்ன்ற நம்பி நான் போய் நானும் அதில் சேர்ந்து கேட்பேமென்று சொல்லி போமென்று சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தன கொடுத்த டைமில் அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாமல் குரூப்பை அவை முக்கியமா நான் மூன்று பேருந்தான் அதுல போடலாம் அர்ஜுனாவும் கௌசல்யா அந்த லட்சிய தம்பி மூன்று பேருந்தான் அதுல கருத்துக்கள் வேண்டிய இதுகளை தான் போடீங்கன்னா உங்கள கருத்துக்களை கேட்கறதுக்கே எங்களுக்கு அதுல ரெண்டேக்கே எனக்கு ஒரு லைட்டா அதுக்கே சந்தேகம் வந்துட்டு ஏனும் எப்படி மறைக்கணும் தான் நாங்களுக்கு எங்களை கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்கிட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் இல்ல ஆவணங்களே வாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வேண்டிட்டு போனேன் நான் அப்ப கேக்குறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ இல்ல இல்லையாக்கா தேவை இல்லையா அவரை நாங்க சந்திக்களை சந்திப்ப எல்லாத்தையும் நான் கேக்குறேன் இல்லையாக்கா அவர் நேரம் இல்லாம ஓடி திரியுறாரு ஆனா ஊடகத்துலதான் சொல்ற ஆக்கள் இருக்கணும்னா ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது அது ஆக்கள் பற்றாக்குறை என்னக்கா நான் ஓடி திரியுறேன் நூறு கீழ ஓடி இந்த பக்கத்துல நான் வடக்கு கிழக்கு எல்லாம் போய் கேட்கிறேன் செய்யக்கூடிய புள்ளிகள் இருக்கினேன் பொம்பளை பிள்ளை எல்லாம் கேட்க ஓம்னு சொன்ன பிள்ளை அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா அப்படி அர்ச்சனா பேட்டி அவர் சொல்லி நான் அவர் பேசுவேன் வருதா நான் பேசி இதை களைச்சி விட்டுறேன் நீங்கள் எதனோடனா அந்த புள்ள அடுத்து நான் பிடிக்க போன் எடுத்து சொல்லுது ஐயோ நாங்கள் வெறே இல்லை அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் வர மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு அப்போ நான் இல்லாடா அந்தபடி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் என்ன மகள் படிக்கிற மகள் இவற்ற இதே ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தேன் அப்படி கொடுத்தா இல்லாட்ட இதுல போமெல்லாம் வேண்டி சைன் பண்ணிட்டு அவனை சைனும் கடையில தான் வந்து வேண்டிடு கடையில தான் இல்லாம வேண்டி போட்டு நான் கடைசி நாளும் கேட்கிறேன் காசு கட்ட கடைசி நாளில் அந்த காசு பற்றாக்குறையாண்டு வேற வொய்ஸ் மெசேஜ் போடணும் வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டவே காசு பற்றாக்குறையா இருக்கு இல்ல வேட்பாளரும் காசை போடுபோ காசு பற்றாக்குறையா இருக்கண்டு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி தான் முடிவு டேட் அது கடையில போடுபோ நீங்க வேட்பாளர இல்லாத பட்சத்துல அந்த காசு திருப்பி தரப்படுங்க நானும் என்ன உடனே காசு இல்லையா உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல அந்த கட்சியை தம்பி தன் அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டு கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்கள இன்னத்துல பாக்குறோம்டா இந்த கட்சி இது எல்லாத்தையும் அவர் யூடியூப்லதான் பாக்க வேண்டிகிடா ஊடகத்துல எல்லாத்தையும் சொல்ற அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டிகிடா கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணி கேட்கிறேன் தம்பி நாம விரவணும் இல்லோ விர தேவையில் இல்லையாக்கா நீங்க விர தேவையில் என்ன தம்பி எல்லாத்தையும் சொல்லி போட்டு வேண்டி கொண்டு போயிட்டு கடைசியா என்னண்டா அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் அண்டு டேட் முடியுது இருபதாம் தேதி க்ளோசிங் டேட் என்றது எங்களுக்கு தெரிய அப்ப இரவு ஆறு மணிக்கு யூடியூப்ல அர்ஜுனாண்ட யூடியூப்ல பெருகுது பார்த்தா ரிஜெக்ட் என்று சொல்லப்படுது வலியாமனு ரிஜெக்டண்டே எனக்கு பெரிய ஒரு இடி விழுந்த மாதிரி தெலையில அப்ப நான் என்னென்ன உடனே இந்த தம்பி போன் எடுத்து கேக்குறேன் என்ன தம்பி ரிஜெக்டன் சொல்லினேன் என்னென்டே நிறையா சொல்ல பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அறியிறேன் அப்போ எடுத்து கேட்டா ஓமாக்கா பயலில் ஒன்றுமா அக்கா குடுபடையில் நாங்கள் யூஎஸ் கோர்ட்டல்ல கௌசலிகிர ஏழு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிக்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து நில்லுங்கோட்டு நாங்கள் மூன்று பேர் வலியாம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பா நின்றது அவையே மூண்டு பேரும் தாங்கள் போய் யூஎஸ் போட்டு காலை மேலே இருந்து வெயிட் பண்ணினது இப்போ பையனு முக்கால் வேறேன்னு விரை இல்லையா கூப்பிட கூப்பிட இல்லையன்றதும் தாங்கள் போய் வந்து அட்ரஸ் செய்ய ஒன்றும் செய்ய இல்லாம அந்த ஃபோன் மூல தாங்களெல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையனு முக்கால் கடிக்கிற டாக்டரை கடிக்க அதை சொல்கிறாங்க உங்க செய்யறீங்க பாண்டு பையனு நபர் பையனு முக்கால் போய் நீங்கள் என்ன செய்ய முடியுமா அங்கே அங்கே கொண்டு போனா அங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை பன்னெண்டு மணிக்கிட்டே ஆச்சு ஜூஎஸ் கோட்டல்ல இருந்து இப்ப கச்சேக்கில் போகவே பன்னெண்டு மணி ஆயிடும் அப்போ பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்குறதுன்னு நான் அவரை பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டுக்கிட்டேன் இப்படித்தானே எங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையண்டு நான் டென்ஷன் ஆகி கட்சி போட்டு அவர் பிரகாசெண்டவர் வடமராட்சிக்கு இதாக இருக்கிறார் கருத்துறை இதுல வேட்பாளராக இருக்கிறவர் அவரே அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ள ஒன்னா நீங்க நில்லுங்கக்கா நான் ஆக்கப்பட்டு அப்புறம் என்ன சொல்றேன் நான் நம்ம நிக்கே இல்லை வேணாம் எனக்கு வேற இதுல எனக்கு வெறும் வாய்ப்பு மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு இந்த ஊர் மக்களுக்கு செய்யணும்ன்றதுக்காக நில்லுங்க வாக்கள் இருக்கணும் நீங்க எதாண்டாதீங்க நிக்கணும் நாங்க பார்த்தா ஒருத்தரும் இல்லை அவருக்கு ஒரு தரும் அதுக்கப்புறம் போன் அடிக்கணும் இல்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்ட்டேன் அடுத்த நாள் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அப்பள அங்க போவதான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்ல அங்க உள்ளுக்கு போகாம இல்ல ரிஜெக்ட்டும் இல்ல ஃபைல் உள்ளுக்கு போனா தான் ரிஜெக்ட் ன்னு சொல்லுவினோம் கேட்டேன்னா இப்ப கடிதம் எல்லாம் கொடுத்தீங்களாそれ இல்ல என்னடா அர்ஜனாவ கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னடியே காசு கட்ட போன பொழுது அப்பள அம்பலங்கப்படுத்தி இருக்கிற தீர்தல் ஆணையாளர் இப்போள நீங்க தனி பேர்ல காசு கட்ட முடியாது சியேட்க்குளுவில தான் ன்னு நேனோம் அப்ப தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளூராட்சி தேர்தல் இந்த சட்ட திட்டங்கள் வேறு அப்ப அதால நீங்க கட்ட முடியாது காசு ரெண்டு பேரையும் மிருத்தி வச்சு கௌசல்யாவையும் ராமநாத ராமநாதன் வச்சு விலங்கப்படுத்தி இருக்கிறார் அப்ப ராமநாதன் அச்சு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு இந்த ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியும் கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்ட அப்படி உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தையிருக்கு வேட்பாளர்கள கூப்பிட்டீங்களா கூப்பிடல திட்டமிட்டு செக் பண்ணி இருக்கிறீங்க வலியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டு நீங்க வந்து நின்றது ஊர்ல இருக்கிற மக்கள்

ஒருங்கிணைப்பு நடக்கிற கூட்டத்துக்கு நாங்க போக முடியாம இருக்கு தெரியப்படுத்துறீங்க அதிகாரிகள் மத்தியில அவர் தங்களை கேட்டாங்க கூப்பிடுன்னு அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு நான் உள்ளூராட்சி பேசல போனா எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை தான் நான் நின்று நான் கட்ட நான் இதுக்கு போகிறேன்னு எனக்கு ஒரு இது இருந்தது கட்டசீக்க ஏமாத்தி போட்டு சிம்பிளா கையை வெறிச்சிட்டு சொல்றீங்க

ஊருக்கு இருக்கிறவைய நம்பாம நாங்கள் இவரை நம்பினது நாங்க செய்த பிள்ளை சரி எங்களோட இருக்கிற மக்கள் எங்களோட இருக்கிற வேட்பாளர் எங்களோட இருக்கிற கட்சிகள் நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம் ஆனா இது எனக்கு ஒரு படிப்பின எங்கட மக்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்வு விரோணும் தான் நான் வந்திருக்கிறேன் எல்லா மக்களும் இதே ஒரு இதாண்டி போட்டு எங்க என்ன செய்யணும்டா நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் ஒரு தலைமத்துவம்டா எப்படி இருக்கணும் பாராளுமன்ற பத்து பேரை தலைத்துவத்துவ நீ வந்து எப்படி ஒரு கட்சியை நடத்துவாய் உள்ளூராட்சி தேர்தலுக்கு இருந்தேன் தலைமத்துவத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் இருந்தாங்களா நீங்க தலைமுதற்கு சரியா செய்யறீங்களா உங்களை நம்பி அப்படி நாட்டை ஒப்படைக்க முடியும் உங்கள்ட்ட தலைமத்துவம் என்ன தெரிஞ்சுக்கல செய்யறது இல்ல தலைமத்துவம் நேரடியா வந்து மக்கள்கிட்ட வங்கியவ வேலை செய்யணுமோ அவைதான் உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் இது வந்து கிராமங்களுக்குள்ள நாங்கள் கட்டுற இந்த இந்த பெரிய பணத்தை உங்களுக்கு திருப்பி பெற போதும் அதை பட்டு வேண்டி தான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் ரைட் அப்ப அதில் நாங்கள் வந்து மற்ற கட்சி அவைக்கு போட நினைவைக்கு மக்களே தயவு செய்து நான் உங்களை கும்பிட்டு கேக்குறேன் இவர் சொல்ற எங்க கட்சியை நீங்களா ஊருக்கு நெல்லது செய்வினா

கைடா நீங்க என்ன என்னத்துக்கு பயப்படி நாம் இவர் பேசுவார் கமெண்ட்ல பண்ணுவார் தேவை இல்ல கதையல கைப எந்த விமர்சனத்தை தாங்கிறதுக்கு ரெடியா தான் நாம் வந்திருக்கிறோம் இவரை பத்தி சொல்லணும் கடைசி வரை நம்ம எங்க மக்களே இருந்து சில மணி நேரங்களில் வழியில் வந்து நாடாளுமன்ற தாக்கல் செய்தவர் சிறப்பாக செய்தவர் ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நீண்ட காலம் இருந்தது அதே ஏன் போறான ஒரு மொழிமறையில் திட்ட மொழிமறையில் தவறான

நீ சரி அவையில குற்றஞ்சாடுறா அதை நிரூபிக்கிறியா அதை செய்யறியா இல்லை ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்லை நெடுகளும் அந்த தாண்ட இதுல இருக்கணும் பண்ணதுக்காக ஊடகத்துல தண்ட மக்களை இதண்டனும் பண்ணதுக்காக அதைய சொல்லிக்கொண்டிருக்கிற அவருக்கு ஒரு டைம் கொடுக்கணும் அதை சரியா செய்தவையான்னு பார்த்து போடுறியா ஏன் போல விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற ரிஜெக்ட் பண்ணதுக்கான லெட்டர் வந்துருப்பீங்க மது எங்களுக்கு காட்டினபரா காட்டிலை அவர் ரூல்ஸ் இப்போ இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைக்கேள் என்றது அது உண்மை பதினாறாம் தேதி காசு கட்டினா அந்த அந்த தலைவர் மேட்ட பேர்லாம் கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் லட்சனான பேரில் காசு கட்டிலாதுன்னு ஒவ்வொருத்த பிரிவிலே இருக்கிற பொறுப்பான தம்பியாக எல்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு அது ஏன் எங்களுக்கு தெரியப்படுத்தல இப்படி தான் கேட்க போகிறோம் அது வந்தவைக்கு சின்ன நேரம் சின்ன மாறலாம் மூசை கட்சி என்றதை கொடுக்க போகிறதில்ல எல்லாருக்கும் போட்டி போட்டியிருந்தால் ரெண்டு பேர் கேட்டால் அது குழுக்கள் முறையில் தான் போடும் நான் அவ்வளோ போய் விவரம் அறிஞ்சிருக்குறேன்

அது ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லியிருக்கிறார் மற்றவெல்லாம் பழைய சுமத்து இதாண்டி அவை செய்வினோம் ஒன்று போட்டு இருக்காது எங்கள் மக்கள் நாங்கள் நாங்கள் எங்களோட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தண்டோம் ரைட்டா அதுதான் என்னுடைய இது மக்கள் நீங்கள் யோசித்து அது இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் சரியா செய்வினோ என்று உங்களோட ஊருக்கு இருக்கிறத யார் சரியா செய்யணுமோ அவைக்கு பார்க்க போடுமோட்டு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறார்